ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் POST MAN. சென்னையிலிருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் போகிறீங்கன்னா வண்டலூர். வண்டலூருக்கு பக்கத்தில் கீழம்பாக்கம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. கீழம்பாக்கத்தில் இப்போ தமிழக அரசு இருக்குல்ல, டிஎம்கே, அவங்க இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டியிருக்காங்க. அந்த பஸ் ஸ்டாண்டு கட்டுறதுக்கான செலவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நானூறு கோடி. அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் இருக்கார்ல கலைஞர் கருணாநிதி, அவரோட பேர் தான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வச்சிருக்காங்க. இந்த பஸ் ஸ்டாண்டோட ஷேப் அப்பியரன்ஸ் எப்படி இருக்குன்னா, இந்த உதயசூரியன் இருக்குல்ல, உதயசூரியனோட ஷேப்ல தான் இருக்கு. சீமான் இருக்காருல்ல, நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான், அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க நானூறு கோடி ரூபாயில பஸ் ஸ்டாண்டு கீழம்பாக்கம் ஏரியால கேட்டோமா. சென்னையிலேருந்து நாற்பது கிலோமீட்டரு, எந்த மக்களால அவ்வளோ தூரம் போய் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ்ஸு பிடிச்சி அடுத்த ஊருக்கு போக முடியும்? நாங்கள் எங்களுக்கு சின் சென்னையில் கீழம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு வேணும், நானூறு கோடி ரூபாயில கட்டி கொடுங்க அப்படின்னு தமிழக அரசுகிட்ட கேட்டோமா? இல்லை போராட்டம் தான் நடத்தினோமா? எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கேட்குறோம், ஆனால் நீங்கள் அதை கொடுக்க மறுக்கிறீங்க. வேண்டாம் அப்படின்னு நாங்கள் ஒரு ஒன்று ரெண்டு சொல்கிறோம், ஆனால் நீங்கள் அதை வே இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னு திணிக்கிறீங்க. என்னடா கவர்மெண்ட்டு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் எதுக்கு சிப்காட்டு, அந்த சிப்காட்டோட ஓனர் யாரு? நாங்கள் சிப்காட் வேணும்னு நாங்கள் கேட்டோமா? ஆ, எங்களுக்கு எங்களோட நிலத்தை கொடுங்க, நாங்கள் தற்சார்பு வாழ்க்கையை வாழ்கிறோம், விவசாயம் பண்ணுறோம், அதில் நாங்கள் பொழைச்சிக்கிறோம் அப்படின்னும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சென்னை மாநகரத்தில் ஒரு பஸ் ஸ்டாண்டு இருந்துச்சு, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுன்னு. அது நூற்றி பத்து கோடி போட்டு கட்டினீங்க. அந்த நூற்றி பத்து கோடி போட்டு கட்டினதை கொஞ்ச நாள்ல இழுத்து மூடிட்டீங்க. எதுக்கு நூற்றி பத்து கோடி போட்டு கட்டினீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் உதயநிதி பார்த்து கேட்குறாரு, உதயநிதி ஸ்டாலினை பார்த்து சீமான் கேட்குறாரு, என் தம்பி உதயநிதி ஸ்டாலின், நீ ஒரு வார்த்தை கேட்குற, இது என்ன உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு நீ கேட்குற. சரி, கரெக்டு. நானூறு கோடி போட்டு கட்டியிருக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு உன் தாத்தா பேர் வச்சிருக்கீல்ல, அது என்ன உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு கல் சீமான் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்டும் உங்களோட சின்னம் உதயநி உதயசூரியனோட ஷேப்ல தான் நீங்க கட்டணுமா? அதுக்கு கலைஞர் கருணாநிதியோட பேர் வைப்பீங்க, உங்க தாத்தாவோட பேர். ஏன் தமிழ்நாட்டில் கலைஞர் கருணாநிதி தான் தலைவரா, வேற யாருமே இல்லையா, காமராஜர் இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.